அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட் இலங்கைக்கு ஏன் வரவேண்டி ஏற்பட்டது என்று கடந்த unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் நாங்கள் விரிவாக பார்த்திருந்தோம். இலங்கைக்கு எப்படி மொசாட் வந்தது என்று இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். இலங்கைக்கு வந்த மொசாட் என்ன செய்தது என்று தொடர்ந்து வருகின்ற unmaiyin tharisanam நிகழ்ச்சிகளில் நாங்கள் சற்று ஆழமாக பார்க்க போகின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். பலஸ்தீனரது உரிமைகள் சம்பந்தப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் 242வது தீர்மானத்திற்கு israel இணங்காததை காரணம் காண்பித்து 1970ஆம் ஆண்டில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசு இலங்கையில் இஸ்ரேலிய தூதரகத்தை மூடியிருந்தது. இஸ்ரேலுடனான தனது உறவை துண்டித்தது மட்டுமல்ல, தனது அந்த செயல் பற்றி சர்வதேச மட்டத்தில் பெருமையும் வெளியிட்டிருந்தது இலங்கை. அந்த காலகட்டத்தில் இஸ்ரேலிய பிரஜைகள் எந்த விடயத்திற்காவது எந்த வடிவிலாவது இலங்கைக்குள் பிரவேசிப்பதற்கு கடுமையான தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இலங்கையில் தமிழ் விடுதலை அமைப்புகள் மேற்கொண்ட கெரில்லா தாக்குதல்கள் கட்டுப்படுத்த முடியாமல் எல்லை மீறி செல்ல ஆரம்பித்ததை தொடர்ந்து இஸ்ரேலிடம் இராணுவ பிச்சை கேட்டுச் செல்வதை தவிர ஸ்ரீலங்கா அரசுக்கு வேறு வழி எதுவும் இருக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன அடிக்கடி கூறி வந்த ஒரு கூற்று மிகவும் பிரசித்தி பெற்றிருந்தது. பேய்களிடம் உதவிகள் பெற்றாவது ஈழ விடுதலை போராட்டத்தை துடைத்தெறிவேன் என்று ஜே.ஆர். அடிக்கடி கூறுவார். அந்த காலகட்டத்தில் அடக்குமுறை பேய்களாக யார் யாரெல்லாம் உலகில் வலம் வந்து கொண்டிருந்தார்களோ அத்தனை பேய்களிடமும் உதவிகள் பெற்று தனது இன அழிப்பு சாதனையை தொடங்கியிருந்தார் ஜே.ஆர். ஜெயவர்தன. கருப்பினத்தவர்களை அடக்கி ஒடுக்கிக் கொண்டிருந்த தென்னாப்பிரிக்காவிடம் இருந்து கம்பேக்ட் மோட்டோபைக் யூனிட்ஸிற்கான பயிற்சிகளையும், வட அயர்லாந்து மக்களை அடக்குவதில் பிரசித்தி பெற்றுக் கொண்டிருந்த பிரித்தானியாவின் கினிமினி சர்வீஸூடாக ஸ்ரீலங்கா விசேட அதிரடிப்படைக்கான பயிற்சிகளையும், அதேபோன்று பாகிஸ்தான், மேற்கு ஜெர்மனி, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளிடம் இருந்தும் பயிற்சிகளையும் இராணுவ உபகரணங்களையும் பெற்று தமிழ் போராளிகளையும் தமிழ் மக்களையும் அடக்கி ஒடுக்கி இனவழிப்பை மேற்கொள்ள ஆரம்பித்திருந்த ஜே.ஆர். அரசாங்கம் 80களின் ஆரம்பத்தில் இஸ்ரேலிடம் இருந்து மிகப்பெரிய இராணுவ உதவிகளை பெற ஆரம்பித்தது.
அந்த காலகட்டங்களில் பொதுநலவாய நாடுகளை பொறுத்தவரையில் israel என்கின்ற நாடு ஒரு தீண்டத்தகாத நாடாகவே இருந்து வந்தது. எனவே ஆரம்பத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மிகவும் ரகசியமாகவே தனது இஸ்ரேலிய தொடர்புகளை ஆரம்பித்திருந்தது. 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை செயலாளர் GVP Samarasinghe இஸ்ரேலுக்கு ஒரு ரகசிய விஜயத்தை மேற்கொண்டார். அமெரிக்கா ஊடாக ஏற்கனவே இஸ்ரேலுடன் தொடர்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதிலும் சமரசிங்கவின் விஜயத்தின் போதுதான் இஸ்ரேலின் உதவிகள் பற்றிய இறுதி முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 1984ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சின் ஆசிய பிராந்திய உதவி பணிப்பாளர் டேவிட் மேக்னாய் இலங்கைக்கு ரகசிய விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். அமெரிக்க தூதராலயத்தில் வந்து தங்கியிருந்த அவர் இலங்கையின் ஜனாதிபதி உட்பட பல்வேறு தரப்பினருடன் ரகசிய பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தார். இஸ்ரேலுக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் இடையிலான இராணுவ ஒத்தாசைகள் தொடர்பான ஒப்பந்தம் அப்பொழுதுதான் கைச்சாத்திடப்பட்டதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரிகள் சிலர் இஸ்ரேலுக்கு இராணுவ பயிற்சிக்காக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். கால ஓட்டத்தில் ஸ்ரீலங்காவின் இராணுவ பலம் என்கின்ற விடயம் israel வழங்கக்கூடிய இராணுவ ஆலோசனைகளிலும் உதவிகளிலுமே தங்கியிருக்க ஆரம்பித்ததைத் தொடர்ந்து இஸ்ரேலை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டேயாக வேண்டிய ஒரு நிர்பந்தம் GR அரசுக்கு உருவானது. பேரினவாத வெற்றி ஒன்றிற்காக எந்த எல்லைக்கும் சென்று செயற்பட சிங்கள தேசம் தயாராக இருந்தது. 1984ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் திகதி கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் இஸ்ரேலிய நலன் காக்கும் பிரிவு உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கையில் israel மீண்டும் காலூன்ற ஆரம்பித்ததை கண்டித்து நாட்டில் பாரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக கிழக்கில் முஸ்லிம்கள் தமது அதிருப்தியை பல வழிகளிலும் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆர்ப்பாட்டங்கள், ஹர்த்தால், பகிஷ்கரிப்புகள் என்ற வடிவில் வெளிவந்த அவர்களது எதிர்ப்பு குரல்கள் இராணுவத்தைக் கொண்டும் முஸ்லீம் அரசியல்வாதிகளைக் கொண்டும் அடக்கப்பட்டன. அப்பொழுது நடைமுறையில் இருந்த அவசரகால சட்டம், பத்திரிகை தணிக்கை என்பன எதிர்ப்பு குரல்களை வெளித்தெரியாமல் முற்றாகவே தடுத்துவிட்டன. 1984ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் உரை நிகழ்த்திய ஜனாதிபதி JR Jayewardene இஸ்ரேலிய நலன் காக்கும் பிரிவு தொடர்ந்து இலங்கையில் தங்கியிருக்கும் என்று உறுதிபட தெரிவித்திருந்தார். சில முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது அதிருப்தியை தெரிவிக்க முற்பட்ட போது முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் தீர்மானத்தை ஆதரிக்க விரும்பாவிட்டால் தாராளமாக வெளியேறலாம் என்று GR உறுதிபட தெரிவித்திருந்தார்.
அரசாங்கத்தின் தீர்மானத்தை கண்டித்து பேசுகின்றவர்களும் வெளியேற்றப்படுவார்கள் என்றும் அவர் உறுதியாக தெரிவித்திருந்தார். வழமை போலவே தங்களுடைய பதவிகளை காப்பாற்றுவதற்காக தங்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுத்தார்கள் முஸ்லிம் அரசியல்வாதிகள். இஸ்ரேலின் உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனமான ஷின்பெத் மற்றும் இஸ்ரேலிய உளவு பிரிவான மொசாட் போன்றன இலங்கையில் ஸ்ரீலங்கா படையினருக்கு பயிற்சிகளை வழங்க ஆரம்பித்தன. தமிழ் போராளிகள் பலஸ்தீனத்திலும் லெபனானிலும் சிரியாவிலும் பயிற்சிகள் பெற்று வருவதால் அவர்களை முறியடிக்க இஸ்ரேலே ஸ்ரீலங்கா படையினருக்கு சிறந்த பயிற்சியை வழங்க முடியும் என்பதில் அநேகமான ஸ்ரீலங்கா படை அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும் உறுதியாக இருந்தார்கள். இஸ்ரேலியர்களும் கெரில்லா தாக்குதல்களை எப்படி முறியடிப்பது என்கின்ற பயிற்சிகளை வழங்குகின்றோம் பேர்வழிகள் என்று கூறிக்கொண்டு தமிழ் மக்களை எப்படி கொன்றொழிப்பது என்கின்ற பயிற்சிகளை தாராளமாக வழங்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது ஸ்ரீலங்கா போலீசில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட STF என்று அழைக்கப்படுகின்ற விசேட அதிரடி படையினருக்கும் இஸ்ரேலியர்களே முழுமையான பயிற்சிகளை வழங்கினார்கள். தமிழ் இளைஞர்கள் வகை தொகையின்றி கொல்லப்பட்டு அவர்கள் அனைவருமே தமிழ் போராளிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலின் மவுசு மேலும் இலங்கையில் அதிகரிக்க ஆரம்பித்தது. 1984ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இஸ்ரேலின் நலன் காக்கும் பிரிவின் புதிய பொறுப்பாளராக அக்ராயில் கார்ஃபி என்பவர் நியமிக்கப்பட்டார். israel கற்றுத்தந்த யுக்திகள் களமுனையில் முன்னேற்றம் கண்டுவர ஆரம்பித்ததைக் கண்டு புலகாங்கிதம் அடைந்த ஸ்ரீலங்கா அரசு israel மீது முன்னர் விதித்திருந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் படிப்படியாக தளர்த்த ஆரம்பித்தது. அதுவரை israel மீது இலங்கையில் விதிக்கப்பட்டிருந்த வர்த்தக தடை ஜனாதிபதியின் விசேட ஆணையினால் நீக்கப்பட்டது. இஸ்ரேலியர்கள் இலங்கைக்கு வர விதிக்கப்பட்டிருந்த தடையும் நீக்கப்பட்டது. தடை நீக்கப்பட்டது மட்டுமல்ல, இலங்கை வருகின்ற இஸ்ரேலியர்களுக்கு விசேட சலுகைகளும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டன. ஸ்ரீலங்காவின் வெளிவிவகார உதவி அமைச்சராக அப்பொழுது கடமையாற்றிக் கொண்டிருந்த டிரோன் பெர்னாண்டோ இஸ்ரேலிய நலன் காக்கும் பிரிவினர் இலங்கைக்குள் வருவதற்கு விசா எதுவும் தேவையில்லை என்றும் அறிவித்திருந்தார். 1985ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதிக்கு பின்னர் இஸ்ரேலியர்கள் எவருக்குமே இலங்கைக்கு வர விசா தேவையில்லை என்று ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவித்திருந்தது. அந்த அளவிற்கு ஸ்ரீலங்கா அரசு இஸ்ரேலுடன் கொஞ்சி விளையாட ஆரம்பித்திருந்தது. சுற்றி வளைப்புகள், கைதிகள், அழித்தொழிப்புகள், சித்திரவதை நுணுக்கங்கள் என்று கவுண்டர் இன்சர்ஜென்சி டெக்னிக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற எதிர் கெரில்லா போரியல் நுணுக்கங்கள் முதல் டோரா கலன்கள் வரை ஸ்ரீலங்கா படைகளுக்கு வழங்கி israel ஸ்ரீலங்கா படைகளுக்கு தடையில்லாத இராணுவ ஒத்தாசைகளை புரிய ஆரம்பித்தது.
ஸ்ரீலங்கா அரச படைகளுக்கு israel வழங்கிய ஆயுதங்களின் பட்டியலை பார்த்தோமானால் யுத்தத்தில் மிகப்பெரிய வெற்றியை ஸ்ரீலங்கா படைகள் பெறுவதற்கு காரணமான அநேகமான ஆயுதங்களை இஸ்ரேலே ஸ்ரீலங்காவுக்கு வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஷ்லோமி யாஸ் என்கின்ற இஸ்ரேலிய இராணுவ ஆய்வாளரின் கூற்றின்படி advanced night vision, communication technology, artillery coordination systems, Gabriel C2C missiles, drones, ground stations, குண்டு துளைக்காத ஃபிளாக் ஜாக்கெட்ஸ், அம்யூனிஷன்ஸ், ஆயிரக்கணக்கான Uzi submachine guns, Galil assault weapons, mortars, 155 millimetre பீரங்கிகள் போன்ற முக்கியமான ஆயுதங்களை ஸ்ரீலங்கா இஸ்ரேலிடம் இருந்து கொள்வனவு செய்திருந்தது. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் வான்படை, கடற்படை இரண்டுமே israel வழங்கிய ஆயுதங்களினாலேயே தமது முழு யுத்தத்தையும் புரித்ததாக அவர் கூறுகின்றார். israel வழங்கிய சார் 6 கிளாஸ் கபர்ட், ஷல்டெக், டோரா, சுபடோரா போன்ற தாக்குதல் கலன்கள் ஸ்ரீலங்கா கடற்படையின் செயற்பாட்டில் மிக முக்கிய வகிபாகத்தை வகித்திருந்தன. அதேபோன்று ஸ்ரீலங்காவின் வான்படையை எடுத்துக்கொண்டால் 1995ஆம் ஆண்டு 7 கிஃபீர் குண்டுவீச்சு விமானங்களையும் அதன் பின்னர் 2000ஆம் ஆண்டு 8 கிஃபீர் குண்டுவீச்சு விமானங்களையும் இஸ்ரேலிடம் இருந்து கொள்வனவு செய்திருந்தது. ஏவியேஷன் வீக் என்கின்ற யுத்த விமானங்கள் சார்ந்த ஆய்வு தளத்தின் கணிப்பீட்டின்படி israel வழங்கிய யுத்த விமானங்களை கொண்டு ஸ்ரீலங்கா வான்படை ஒரு தனியான கிஃபீர் ஸ்குவாட்ரனை உருவாக்கியிருந்ததாகவும் 2800 ஆபரேஷனல் பிளைட் ஹவர்ஸினை மேற்கொண்டு சுமார் 3500 தொன் குண்டுகளை வீசியதாகவும் கூறுகின்றது. ஸ்ரீலங்கா படைத்துறைக்கு israel வழங்கிய உதவிகள் விடயத்தில் மிக முக்கியமான உதவி என்னவென்றால் இஸ்ரேலிய உளவு பிரிவான மொசாட் வழங்கிய உதவிகள்தான். 1984ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் ஊடகத்திற்கு அந்த நேரத்தில் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த லலித் அத்துலத் முதலி செவ்வியொன்றை வழங்கியிருந்தார். அந்த செவ்வியில் புலனாய்வு தகவல்களை திரட்டுவது தொடர்பாகவும் புலனாய்வு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தொடர்பாகவும் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கு சிறப்பு பயிற்சிகளை இஸ்ரேலின் மொசாட் மற்றும் ஷின்பைத் போன்ற அமைப்புகள் வழங்கி வருவதாக லலித் அத்துலத் முதலி தெரிவித்திருந்தார். அத்தோடு மிக முக்கியமான மற்றொரு தகவலையும் அந்த நியூயார்க் டைம்ஸ் ஊடகச் செவ்வியில் குறிப்பிட்டிருந்தார். அதாவது இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவு இலங்கையில் ஒரு பாராமிலிட்டரி யூனிட்டை உருவாக்கியுள்ளதாகவும் கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ள தமிழ் அமைப்புகளுக்கு எதிரான சதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான பயிற்சிகளையும் அதற்கு வழங்கி வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
இப்பொழுது எழுப்பப்படுகின்ற கேள்வி என்னவென்றால், அப்பொழுது இஸ்ரேலிய மொசாட்டினால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்காவின் அந்த பாராமிலிட்டரி பிரிவு எது? அதாவது 1984ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருந்த அந்த பாராமிலிட்டரி பிரிவு எது? அந்த காலகட்டத்தில் தமிழ் பாராமிலிட்டரி பிரிவுகள் எதுவும் ஸ்ரீலங்கா படைகளுடன் இணைந்து செயற்பட்டதாக தகவல்கள் இல்லை. 1988ஆம் ஆண்டிற்கு முன்னர் ஸ்ரீலங்கா படைகளுடன் எந்த தமிழ் ஆயுத அமைப்பும் இணைந்து செயற்படவும் இல்லை. சிங்கள இராணுவம்தான் இருந்ததை தவிர சிங்கள பாராமிலிட்டரி பிரிவு எதுவும் அந்த நேரத்தில் செயற்பட்டதாகவும் தெரியவில்லை. 1985ஆம் ஆண்டு முஸ்லிம் ஊர்காவல் படை என்கின்ற ஸ்ரீலங்காவின் ஒரு பாராமிலிட்டரி பிரிவுதான் ஸ்ரீலங்கா படைத்துறையுடன் இணைந்து செயற்பட்டு வந்தது. AK-47, T-56, G3 போன்ற ஆயுதங்களை சுமந்தபடி முஸ்லிம் ஊர்காவல் படை ஸ்ரீலங்கா படையினருடன் இணைந்து செயற்பட்டதை தமிழ் முஸ்லிம் மக்கள் சாட்சி பகர்கின்றார்கள். 1985ஆம் ஆண்டு அந்த முஸ்லிம் ஊர்காவல் படையினரால் பல தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். தமிழ் முஸ்லிம் இனக்கலவரங்களும் கிழக்கு மாகாணம் முழுவதும் முதல் தடவையாக நடந்ததும் அந்த இனக்கலவரங்களின் பின்னணியில் அந்த முஸ்லிம் ஊர்காவல் படையே இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. 1984ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சர் லலித் அத்துலத் முதலி அந்த முஸ்லிம் ஊர்காவல் படையைத்தான் பாராமிலிட்டரி யூனிட் என்று குறிப்பிட்டிருந்தாரா? 1985ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஒரே ஒரு பாராமிலிட்டரி யூனிட்டாக இருந்த முஸ்லிம் ஊர்காவல் படைக்குத்தானா மொசாட் தமிழ் இனத்தையும் தமிழ் ஆயுத போராட்டத்தையும் துண்டாடுகின்ற அந்த புலனாய்வு பயிற்சியை வழங்கியிருந்தது? தெரியவில்லை. 1991ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி ரவி ஜெயவர்தன ஐலண்ட் பத்திரிகைக்கு ஒரு செவ்வியை வழங்கியிருந்தார். ரவி ஜெயவர்தன ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தனவின் புதல்வர். ஸ்ரீலங்கா இராணுவத்தில் அதிகாரியாக கடமையாற்றிய இவர் ஜே.ஆரின் ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக கடமையாற்றியிருந்தார். ரவி ஜெயவர்தன ஐலண்ட் பத்திரிகைக்கு வழங்கியிருந்த செவ்வியில் 1984ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தான் இஸ்ரேலுக்கு விஜயம் மேற்கொண்டது பற்றி குறிப்பிட்டிருந்தார். 1984ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 21ஆம் திகதி முதல் ஜூலை மாதம் 1ஆம் திகதி வரை இஸ்ரேலில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த ரவி ஜெயவர்தன அங்கு மொசாட்டின் தலைவரை தான் சந்தித்ததாகவும் இஸ்ரேலின் எல்லை கிராமங்கள் அனைத்திற்கும் விஜயம் மேற்கொண்டு அங்கு இஸ்ரேலிய உளவு பிரிவுகள் மேற்கொண்டு வந்த எதிர் கெரில்லா போரியல் யுத்திகளை நேரடியாக பார்வையிட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
பலஸ்தீன பராமிலிட்டரி பிரிவுகளை பயன்படுத்தி இஸ்ரேலிய உளவு பிரிவு எப்படி பலஸ்தீன விடுதலை அமைப்புகள் மத்தியில் குழப்பங்களையும் பிளவுகளையும் ஏற்படுத்தி வருகின்றது என்ற யுத்தியை ரவி ஜெயவர்தன அங்கு கற்றுக்கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் குறிப்பாக தமிழர் தாயகம் என்று கூறப்படுகின்ற வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களை சிறுபான்மையினமாக்கியதில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர்தான் இந்த ரவி ஜெயவர்தன. தமிழ் பேசும் சமூகங்களிடையே பிளவுகளை ஏற்படுத்துவதில் மிகப்பெரிய சாதனையை படைத்தவரும் இந்த ரவி ஜெயவர்தனதான். மொசாட்டை இலங்கைக்கு கொண்டு வந்தவரும் இவர்தான். மொசாடை இலங்கையின் இனப்பிரச்சினையில் ஸ்ரீலங்கா அரசு சார்பாக களமிறக்குவதற்கு பிரதான காரணமாக இருந்தவரும் இந்த ரவி ஜெயவர்தனதான். இந்த ரவி ஜெயவர்தனாவின் காலத்தில் தான் தமிழ் பேசும் சமூகம் என்கின்ற இன அடையாளத்தில் இருந்து முஸ்லிம்கள் வேறு பிரிக்கப்பட்டு தமிழ் மக்களுக்கு எதிரான முக்கியமான ஆயுதமாக அவர்கள் பயன்படுத்தவும் பட்டார்கள். அர்ஹம்குடாவில் இலங்கையில் இஸ்ரேலிய மொசாட் வந்துவிட்டது என்று எழுப்பப்பட்டு வருகின்ற எச்சரிக்கை ஒலிகள், தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஆர்ப்பாட்டங்கள், கூக்குரல்கள், இவைகள் தொடர்பான ஒரு பார்வையைத்தான் unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் கடந்த சில வாரங்களாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மொசாட் என்பது இப்பொழுதுதான் வந்துவிட்டது போன்ற ஒரு தோற்றப்பாடு இலங்கையில் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படியல்ல, மொசாட் என்பது இன்றைக்கு 40-45 வருடங்களுக்கு முன்பதாகவே இலங்கைக்குள் வந்துவிட்டது. 40-45 வருடங்களாக இலங்கையில் அது பணியாற்றிக் கொண்டிருக்கின்றது. இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான யுத்தத்தில் இஸ்ரேலின் வகிபாகம் என்பதும் மொசாடின் வகிபாகம் என்பதும் எந்த விதத்திலும் குறைத்து மதிப்பிட முடியாத வகிபாகமாக இருக்கிறது. அடுத்து வருகின்ற unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது, இலங்கையில் ஏராளமான உதவிகளை, இராணுவ உதவிகளை வழங்கி வந்த மொசாட் இறுதி யுத்த காலத்தில், அதாவது 2005ஆம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் இலங்கைக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்தியிருந்தது. ஏனென்று பார்க்க போகின்றோம். இரண்டாவது, இலங்கையில் இப்பொழுது இருப்பதாக கூறப்படுகின்ற மொசாட் என்ன செய்யலாம் என்கின்ற அனுமானத்தை ஒரு ஆய்வாக பார்க்க இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.